Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை. இங்கே நம்ம வந்து கீழ் ஃப்ளோரில் தான் நிற்கிறோம். இன்னும் வந்து இங்கே மேல் ஃப்ளோரு, அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் நிறையா கல கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. பெண்களுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரே கடையில் வாங்கிக்கலாம். சாரீலேருந்து, நைட்டிஸ்லேருந்து, டாப்ஸ்லேருந்து, இன்னர்ஸ்லேருந்து பெண்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு ஷோரூம்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில், நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிகா ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸுங்க. இந்த ரம்ஜானுக்கு நிறைய வெரைட்டிஸ் இறக்கியிருக்காங்க நம்ம மஹன்யாஸில். அதில் இது வந்து செலிப்ரிட்டி சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஜோதிகா கலெக்ஷன்ஸ்லேயே வந்து நிறையா கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஃபுல் கோல்டன் இருக்குது, பிங்க் ஷேட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கலராக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பாருங்கள், எந்த அளவு கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இது வந்து முதுகுக்கு உங்களுக்கு வந்து கிராண்ட் ப்ளவுஸ் வந்துடுது. கை கைக்கு வந்து பார்டர் வந்துடும். ஓகே, ஸோ இந்த சாரியோட ஒரு டிஷ்யூ சாரீ தான், செலிப்ரிட்டி இன்ஸ்பயர்ட் சாரீங்க. இது வந்து முந்தான. ஓகே, சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்து அதிலே வந்து கோல்டன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய இந்த சாரீ பார்க்கலாம். ஓகே, ம் சாரீ ஃபுல்லாமே தக தகன்னு அந்த கோல்டனில் வந்து மின்னுதுன்னு சொல்லலாம். ஃபுல் கோல்டன் சாரீ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரினா சாரீ எடுக்கலாம். ஸோ ரம்ஜானுக்கு வந்து நான் ஃபுல் கோல்டனில் கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரினா சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் நம்ம மஹன்யாஸில். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்குங்க. மதுரையில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இல்லை என்னால் வர முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குங்க. இந்த சாரியில் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு முந்தான சாரீ ஃபுல்லாமே அழகான ஒரு ராமர் பச்சையில் கொடுத்துருக்காங்க. வித் அந்த கோல்டன் ஷேடில் ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கோட கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், கிராண்டாக. ஸோ எல்லா சாரீக்குமே உங்கள் ப்ளவுஸ் பயங்கர கிராண்டாக வந்துடுது. இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க. ஸோ உங்களோட பட்ஜெட் ஆயிரத்தி இரநூறுவாக்குள்ளே நம்ம இந்த ரம்ஜானுக்கு சாரீ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இவ்வளோ ஃபுல்லாக நம்ம ஒரே கலரில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் பார்த்தோம்ல, இது கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்லையும் உங்களுக்கு இந்த சாரீ அவைலபிளாக இருக்குது. அழகான ஒரு சில்வர் பேஸில் பிங்க்கில் வந்து பார்டர் முந்தான ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தானங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். இதுதான் சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன். ஓகே, இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி கிராண்ட் ப்ளவுஸ் ஒர்க் வந்துடுது. ஓகே, ஸோ நெக்குக்கு மட்டும் உங்களுக்கு பேக் நெக் மட்டும் டிசைன் வரும். கைக்கு வந்து சாரீக்கு வரக்கூடிய அதே பார்டர் வந்துடும். ஸோ ரொம்ப அழகான ஜோதிகா செலிப்ரிட்டி இன்ஸ்பயர்ட் சாரீ இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.